இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, kanyakumari டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு நாலு ஸ்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாலு ஸ்பாட்டையுமே நீங்கள் ஒரே நாளில் வந்து கவர் பண்ணிடலாம். நான் இந்த ஸ்பாட்ஸ் பற்றி கம்ப்ளீட்டாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஸ்பாட்ஸ் பற்றி நான் வந்து தனித்தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்த நாலு ஸ்பாட்டையும் நீங்கள் என்ன டைமிங் வச்சு கவர் பண்ணலாம்னு தான் நான் பேச போகிறேன். ஏன்னா நீங்கள் இந்த நாலு ஸ்பாட்டை ஒரே நாளில் கவர் பண்ணிடலாம். டோட்டலாக இந்த நாலு ஸ்பாட்டும் சேர்த்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான் வருது. ஒரு ஒரு ஃபுல் டே மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் தொடங்கி ஈவினிங் வந்து ஒரு six o'clock wind up பண்ணுற மாதிரி இந்த ஸ்பாட்ஸை வந்து நீங்கள் கம் கவர் பண்ணலாம். அதை பற்றின ஒரு டூர் பிளான் தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த என் கையில் இந்த நாலு ஸ்பாட் இருக்குது. இந்த நாலு ஸ்பாட்டை ஒவ்வொன்றா வந்து ரிவீல் பண்ணுவேன். அந்தந்த ஸ்பாட்ஸு ஃபஸ்ட்டு அந்த எந்த ஸ்பாட்டை வந்து நீங்கள் எந்த ஆர்டரில் வந்து விசிட் பண்ணுங்கிறத நான் ஒவ்வொன்றா வந்து ரிவீல் பண்ணுவேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் எந்த ஸ்பாட் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பாட்டை ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்பாட் என்னன்னு நீங்களே பாருங்கள், நான் காமிக்கிறேன். இது வந்து சிதறால் மலை கோயிலுன்னு வந்து சொல்லுவாங்க இந்த ஸ்பாட்டை. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண வேண்டிய ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டு வந்து நீங்கள் எப்படின்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பாக அந்த டெஸ்டினேஷனில் இருக்கிற மாதிரி நீங்கள் வரணும். ஏன்னா இந்த ஸ்பாட் வந்து முன்னாடி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரை நாங்கள் போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து நிறைய டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ காலையில் வந்து ஒரு மலைக்கு மேலே நம்ம ரொம்ப லேட்டாக டுவெல் ஓ கிளாக் ஒன் ஓ கிளாக்லாம் ஏறினோன்னா கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கு அந்த வைப் மேபி கிடைக்காம போகலாம். ஸோ இந்த ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம மார்னிங் எயிட் ஓ கிளாக் வந்து ஒரு டென் ஓ கிளாக்குக்குள்ளே கீழே இறங்கினோன்னா மேபி நமக்கு வெயில் கம்மியாக இருக்கிற டைமில், கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிற டைம்லலாம் நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பாட்டாக நீங்கள் இதை தான் விசிட் பண்ணணும். ஸோ இதோட லிங்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், அதோட லொக்கேஷனுமே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்னன்னா இதை பற்றி ஒரு ரொம்ப பெருசாக வீடியோ போடலை, ஏன்னா ஆல்ரெடி சின்ன வீடியோ போட்டிருக்கேன். இதை பற்றி ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ போடுறேன், போய் பார்த்துட்டு வாங்க.
Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls that echo slow, gone the love I used to know. Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls that echo slow, gone the love I used to know.
So நம்மளோட செகண்ட் ஸ்பாட் வந்து ரிவீல் பண்ணுறதுக்கான டைம் ஆச்சு. செகண்ட் ஸ்பாட் நிறைய பேருக்கு kanyakumari டிஸ்ட்ரிக்டில் வந்து தெரிஞ்சிருக்கும். என்னன்னு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம thirparappu ஃபால்ஸ் தான் வந்து நம்ம செகண்ட் ஸ்பாட்டு. மலைக்கோயிலேருந்து ஜஸ்ட் டுவெல் கிலோமீட்டர்ஸ், அதாவது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரீச் ஆயிருவீங்க. டென் ஓ கிளாக்கு நீங்கள் மலைக்கோயிலேருந்து இறங்குனா, இல்லை டென் தேர்ட்டிக்கு இறங்குனா கூட போதும். Eleven o'clock Thirparappu spot வந்து போயிடலாம். Eleven one twelve one two three hours செம்மையாக ஒரு குளியலை வந்து அருவியில் போடலாம். அது குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எங்கே போகணுங்கிறத அடுத்து வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி thirparappu பற்றின ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls that echo slow, gone the love I used to know. Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls that echo slow, gone the love I used to know. Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls.
நம்மளோட தேர்ட் ஸ்பாட் வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். திருப்பரப்புலேருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, குளிச்சு முடிச்சு வரும்போது ஒரு டூ ஓ கிளாக் ஆகும். ஸோ இடையில ஒரு லஞ்ச் டைம்னு ஒன்று இருக்குல்ல, இது நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்பாட் போகிற வழியில் குலசேகரங்கிற ஒரு இடம் வரும். அங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் வெஹிக்கிள் ஏதாவது ஒரு நல்ல, அங்கே நிறைய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே எங்கேயாவது உங்கள் வெஹிக்கிளை வந்து ஸ்டாப் பண்ணி அங்கே வந்து ஃபுட் எடுத்துருங்க. ஃபுட்டெல்லாம் எடுத்து முடிக்கும்போது மேபி ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகும். ஸோ த்ரீ ஓ கிளாக் அப்புறம் தான் இனி உள்ள ரெண்டு ஸ்பாட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்மளோட தேர்ட் ஸ்பாட் என்னன்னு ரிவீல் பண்ணுறோம் பாருங்க. இதுதான் வந்து அருவிக்கரைன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு இந்த ஸ்பாட் வந்து தெரிஞ்சிருக்காது. இது வந்து ஒரு ஆத்தங்கரை. ஆனால் வந்து இதுதான் அதோட ஒரு சூப்பரான ஒரு வியூ. என்ன சொல்றது, இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் திருப்பரப்பில் குளிச்சதுனால நிறைய பேர் வந்து குளிக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஆனால் நான் வந்து ஷுவராக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பத்து இருபது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு ஸ்பாட்டு, ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். இதுவுமே நீங்கள் த்ரீ ஓ கிளாக் அப்புறம் தான் வந்து போகணும். ஸோ தேர்ட் ஸ்பாட்டை வந்து இந்த ஸ்பாட்டை வந்து போய் பாருங்க. இதை பற்றின சிங்கிள் வீடியோவுமே நான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ இந்த ஸ்பாட்டை பற்றி ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் அருவிக்கரையிலேருந்து வந்து ஒரு aruvikkarai வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் த்ரீ தேர்ட்டிக்கு போனாலுமே four thirty five o'clock வரை நீங்கள் அருவிக்கரையில் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா அருவிக்கரையிலேருந்து நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் வந்து ரொம்ப பக்கம். அதாவது என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். அது என்ன டெஸ்டினேஷன்னா அதான் நம்மளோட mathoor ஹேங்கிங் பிரிட்ஜ். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஏஷியாலே வந்து டாலஸ்ட் பிரிட்ஜ், தண்ணி கொண்டு போகிறதுல டாலஸ்ட் பிரிட்ஜ். இதை வந்து ஏன் ஈவினிங் பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, இது வந்து காலையில் நீங்கள் ஏழு மணி இல்லை எட்டு மணிக்கு போனாலுமே நல்ல வெயில் இருக்கும். ஈவினிங் டைம் தான் வந்து இந்த இடம் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சன்செட்டு மாதிரி அந்த ஒரு வார்மான கலரு பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கும். இதெல்லாமே ஈவினிங் டைம். இவங்க வந்து இருட்டுறது வரை உள்ள விடுவாங்க. ஸோ நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வரை அங்கே இருக்கலாம். ஸோ நம்மளோட ஃபோர்த்து ஸ்பாட் வந்து mathoor ஹேங்கிங் பிரிட்ஜ். ஸோ உங்களோட ஃபைனல் டெஸ்டினேஷனாக வந்து இந்த ஸ்பாட் தான் வந்து இருக்கணும். இதை பற்றி இன்னும் அதிகம் தெரிஞ்சுக்கணும்னா நான் வந்து அதை பற்றியும் ஒரு தனி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் என்னோட சேனலில், கண்டிப்பாக வந்து போய் பாருங்கள். இப்போ நான் வந்து சொன்ன இந்த நாலு ஸ்பாட்டுமே உங்களுக்கு வந்து kanyakumari டிஸ்ட்ரிக்டில் ஒரே நாளில் கவர் பண்ண முடிகிற ஸ்பாட்டுகள். முக்கியமாக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நாலு ஸ்பாட்டையும் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒர்த்தியான ஸ்பாட்ஸ் எங்கள் டிஸ்ட்ரிக்டில். நம்ம மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.